உன் தலைவன் எழுபத்தொன்னில் ஜெயிச்சதும் எம்ஜிஆரால் தான். எம்ஜிஆரை வெளியே அமிச்ச பிறகு ஒரு தேர்தலாவது எம்ஜிஆர் உயிரோடு இருக்க வரைக்கும் திமுக ஜெயிச்சிருக்குதானா? ஜெயிச்சதே இல்லை சட்டசபை தேர்தலில்.
கண்டிப்பாக.
அப்போது எம்ஜிஆரால் தான் ஜெயித்தீர்கள், மக்களால் நான் மக்களுக்காக நான் மாதிரி எம்ஜிஆரால் திமுக, எம்ஜிஆருக்காக திமுக. எம்ஜிஆர் வெளியில் போகணுன்னு ஜெயிக்க முடியல. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் பிரச்சாரமாக திருப்பி அடிக்கணும். அதை நீங்கள் இப்போ இவர் அறிவிக்கிறது இது மட்டும் போதாது, இந்த விஷயத்தை மக்கள்கிட்ட கீழே கொண்டு போகணும். அப்போ தான் இந்த நடிகர் மாயை, அந்த மாயை, எல்லா மாயையும் மீறி சரி இவங்க கரெக்டான ஆளுன்னு வாக்களிப்பாங்க. அதனால் இது ஒரு நல்ல திட்டம், கொண்டு போகணும். இன்னும் பல திட்டங்கள் வரப்போகுது, அறிவிக்க போகிறாங்க. நீங்கள் ஏன் அதை புலம்பல் ஏன் புலம்புறீங்க? பாஜக கூட இருக்கிற வரைக்கும் ஓட்டு போட மாட்டான். பாஜகவே பதினோரு பர்சன்ட் வந்துடுச்சு. அப்புறம் பாஜக கூட இருக்கிறோம், பாஜக வந்துடும், பாஜக பூந்துடும். இந்த உருட்டுலாம் எவ்வளோ நாளைக்கு? பாஜகவுடைய அரசியல் இங்கே வேறு மாதிரி அரசியல்ன்றனால தான் அந்த வளர்ச்சியை நோக்கி நகர்ந்துட்டுருக்காங்க. இன்றைக்கி என்டிஏ என்டிஏ கூட்டணியில் இருக்க கட்சிகள் எல்லாம் இது பண்ணும் பொழுது நீங்கள் யாரை வச்சு பண்ணாலும் ஆட்சியை தொடர முடியாதுன்றது தான் இன்றைக்கி யதார்த்தம். அதனால் பத்தாயிரம் கூட கொடுத்தாலும்னா அது மக்கள் பார்த்துக்குவாங்க. ரெண்டாயிரரூவா கொடுக்குறது எப்படின்றது பிரச்சனையை அவர் பார்த்துக்குவார். பத்தாயிரரூவா கூட கொடுத்தாலும் ஜெயிக்க மாட்டாங்களா ஜெயிப்பாங்களான்றதை மக்கள் பார்த்துக்குவாங்க. இதெல்லாம் தான், இதெல்லாமே இந்த சமூக வலைதளத்தில் உருட்டின்னு இருக்கிறதுங்க. ஏதாவது ஒன்றா மணிப்பூரை பாரு, உத்தரப்பிரதேசத்தை பாரு, போய் பார்த்துட்டு வா. இங்கே தமிழ்நாட்டை பாரு, தமிழ்நாட்டை பற்றி கேட்டால் வேறு ஏதாவது போயிடுறது.